Hi friends, welcome to Hari Eswari's kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பாவக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் காரக்குழம்பு செய்கிறதுக்கு கால் கிலோ பாவக்காய் எடுத்து நான் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அகெயின் வந்து நூறு கிராம் வெங்காயம், நூறு கிராம் தக்காளி, பூண்டு, புளி ஒரு லெமன் சைஸ், அவ்வளோதாங்க. பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சு செய்யுங்க. உரிச்சு வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. உரிச்சு வச்ச பூண்டு சேர்த்துட்டு கூடவே அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கேஸை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சுகர் இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே ரொம்ப நல்லதுங்க. இந்த குழம்பு கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வைக்க மாட்டாங்க. கசப்பாக இருக்காதுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து பாவக்காய் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு நான் விதை கூட நீக்க மாட்டேன், விதையோடு போடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் மைல்டான கசப்போட இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாவக்காய் நல்லா வதங்கிறதுக்காக நம்ம கூடவே கொஞ்சம் உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணுறேன். கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா பார்க்குறதுக்கே நல்லா சாப்பிட்ணும் போல் இருக்கணும் இல்லையா? அதனால் தக்காளி வந்து ஃபஸ்ட்லேயே போட்டோம்னா அந்த கலர்லாம் மாறிடும். அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துடலாங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்பு வந்து இந்த மாதிரி வதக்கும்போது குழம்பு வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், அதே மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, லெமன் சைஸு, அந்த புளி தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை லாஸ்ட்டில் ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா, கருவேப்பிலை இப்போ ஃபஸ்ட்லேயே போட்டோம்னா கலர்லாம் மாறிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கோம். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சோம்னா தான் அந்த குழம்பு திக்காயிட்டு நம்மளுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்குங்க. புளி தண்ணி சேர்த்தாச்சு. லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நிறைய புளி வேணாம். கால் கிலோ காய்க்கு லெமன் சைஸ் புளி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன் இல்லையா, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணால் இன்னும் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட் இன்னும் கொஞ்சம் நான் போட்டேன். போட்டுட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் சுண்டி வந்ததுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வீட்டில் இந்த வெந்தய பொடி நான் ரெடி பண்ணி எப்பவுமே வச்சுருப்பேங்க. கார குழம்பு வச்சேன்னா நல்லெண்ணெய் லாஸ்ட்டில் நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த வெந்தய பொடி கொஞ்சம் போடும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சீரக பொடியும் நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அதே மாதிரி காரக்குழம்புக்காக வெந்தய பொடி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். வறுத்துட்டு வெ ரெடி பண்ணி வச்சுருப்பேன் நான். அதுதான் நான் இப்போ சேர்த்தேன். குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. லாஸ்ட்டில் அந்த வெந்தய பொடி போடும்போது அந்த குழம்பு மணம் டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.